எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளையுண்டு, எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளையுண்டு, அம்மா உனக்கொன்னு ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா.
எனக்கு ஒன்று ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை, உனக்கு ஒன்று ஆச்சுதுன்னா எனக்கு ஒரு தாயுண்டா.
வணக்கம், நான் உங்கள் அன்பரசன். படத்திறப்பு நிகழ்ச்சி கடந்த ஒன்பதாம் தேதி மே மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களை விட்டு பிரிந்த பாசமலரின் படத்திறப்பு, பாசமலரின் படத்திறப்பு, சிரிப்பின் சிகரத்தின் படத்திறப்பு, சிரிப்பின் சிகரத்தின் படத்திறப்பு. இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்தாம் மாதம் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோகிலம்மா இல்லத்தில் நடைபெறுகிறது. நியூ மாடலஸ் ஒக்கட் குவார்டர்ஸ் பகுதியில் கோகிலம்மா இல்லத்தில் நடைபெறுகிறது. அம்மையாரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள், அம்மையாரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் வாரீர், குடும்பத்திற்கு ஆறுதல் தாரீர். அம்மா கோகிலம்மா பற்றி சொல்லணும்னு சொன்னா அவங்க எப்பவுமே சிரிச்சுன்னு தான் பேசுவாங்க, சிரிச்சுன்னு தான் பேசுவாங்க. நான் என்னம்மா என்ன எப்ப எப்படி இருக்க, எப்பவுமே சிரிப்பு தான் பார்ப்பேன். கோகிலா அப்படின்னு சொன்னால அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்க தந்தை தாய் அந்த பேர் வச்சுக்கிறாங்க அந்த அம்மாக்கு. கோகிலானா பறவையை குறிக்கும். அந்த பறவைகள் என்ன சொல்றாங்கன்னா, கோகிலா அந்த அம்மாக்கு மீனிங் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இனிய குரல், இனிய பறவை கொண்ட குரல் தான் கோகிலான்ற மீனிங். இதுதான் உண்மை. அந்த அம்மா வந்து அந்த குடும்ப வளர்ச்சிக்கு உண்மையிலேயே தன் பிள்ளைகளை எப்படி திருமணம் செய்து எப்படி கரை சேர்க்க வேண்டும் என்பதற்காக பறவையை போலதான் இருந்தாங்க அவங்க. தன் இறுதி மூச்சு வரை தன் குடும்பத்தை வழி வழிநடத்தியவர், குடும்ப நலனுக்காக உழைத்தவர், எதற்கும் அஞ்சாதவர், எவருக்கும் அடிபணியாதவர் நான் தான் அப்படின்னு ஒரு கம்பீரமா வாழ்ந்து மறைந்தாங்க. அந்த அம்மையாரின் படத்திறப்பு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்கு நியூ மாடல் பகுதி நடை நடைபெறுகிறது. மீண்டும் இன்னொரு முறை குடும்பத்தின் சார்பாக அழைக்கின்றோம். அனைவரும் வாரீர், குடும்பத்திற்கு ஆறுதல் தாரீர்.
பறக்கும் திசையேது அந்த பறவை அறியாது, உறவும் புரியாது, அது உனக்கும் தெரியாது. நித்தோ நித்தோ நினப்பு நெஞ்சு குழி காயும், மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும். காலம் வரும் வேளையில காத்திருப்பேன் பெண்மையில, சேதி வரும் உண்மையில தேதி சொல்வேன் கண்ணால.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.